Nellaiappar kovil தேரோட்டத்தில் தேரடியிலிருந்து திருத்தேர் புறப்படும் முன்பே தேரினுடைய மூன்று வடங்கள் அறுந்து விழுந்த சம்பவம் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள பழமையான சிவாலயங்களில் ஒன்றான நெல்லையப்பர் கோவிலில் ஆனி பெருந்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இதற்கான விழா கடந்த பதிமூன்றாம் தேதி துவங்கியது. விழா நாட்களில் தினமும் காலையிலும் மாலையிலும் சுவாமி அம்பாள் வீதி உலா நடக்கிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. அதிகாலை மூன்று மணிக்கு சுவாமி அம்பாள் தேருக்கு எழுந்தருளும் வைபவம் நடந்தது. அதைத் தொடர்ந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. தேரோட்டம் துவங்கியதில் இருந்து மூன்று வடங்கள் அறுந்து புதிய வடம் மாற்றப்பட்டு ஒரு மணி நேரம் கழித்து தேரோட்டம் நடைபெற்றது. அடுத்த சில நிமிடங்களில் நான்காவது வடமும் அறுந்து தேர் மீண்டும் நிறுத்தப்பட்டது. பின்னர் இரும்பு சங்கிலிகளை கொண்டு தேர் இழுக்கப்பட்டது. இதனால் பக்தர்கள் மனவேதனை அடைந்தனர். இது குறித்து இந்து அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.